வளர்மதியை குண்டர் சட்டத்தில் கைது செய்ததற்கு மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கண்டனம் தெரிவித்துள்ளார். பிற மாநிலங்களில் தங்கள் உரிமைக்காக மாணவர்கள் ஆண்டு கணக்கில் போராடுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார்.
மாணவர்கள் கொதித்தெழுந்து தெலுங்கானாவை போராடுவதற்கு ஆண்டு கணக்கிலே போராடி தங்கள் மாநிலத்தை அமைப்பதற்கு போராடினார்கள். இன்றைக்கு ஒவ்வொரு பகுதியிலும், அது கூர்காலேண்டாக இருக்கட்டும், எங்கே இருக்கட்டும், மாணவர்கள் தங்கள் உரிமைகளுக்காக, நாட்டின் உரிமைகளுக்காக போராடுகிறார்கள், தங்கள் பகுதியின் உரிமைகளுக்காக. வளர்மதியை போன்ற இன்னும் பல லட்சம் பல்லாயிரக்கணக்கான மாணவ மாணவிகள் எழுந்து வரவில்லை என்று நானெல்லாம் கவலைப்படுகிறேன். ஆனால் அந்த கல்லூரி மாணவி Neduvasal இல் ஹைட்ரோ கார்பன் திட்டத்தை எதிர்த்து மாணவ மாணவிகளிடம் துண்டு பிரசுரம் கொடுத்தார் என்று கைது செய்து சிறையில் அடைத்தது மட்டும் அது மிகவும் கொடூரமானது. அதைவிட கொடூரம் குண்டர் சட்டத்திலே அந்த கல்லூரி மாணவியின் மீது குண்டர் சட்டத்தை ஏவியிருப்பது இதுவரை தமிழக வரலாறு காணாத ஒரு பாசிச நடவடிக்கை ஆகும்.